கோயமுத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்தனர். கோயமுத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் S.R. Raghunathan Subbaiah அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொற்கொல்லர்களின் நலன் கருதி 126 கோடி மதிப்பில் தங்க நகை தொழிற்பேட்டை அமைக்கப்படும் என்று அறிவித்து சிட்கோ மூலம் 3.41 ஏக்கர் இடத்தை ஒதுக்கி தந்தமைக்கும் தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் 25 வகையான தொழில் செய்யும் கைவினைஞர்களை தொழில் முனைவர்களாக மாற்றும் திட்டமாக தமிழக அரசு இந்த திட்டத்தை அறிவித்து பயனுள்ளதாக இருக்கிறது. இதனை வரவேற்கிறோம் என்றார். அதில் தங்க நகை தயாரித்தல் என எங்களுக்கும் இத்திட்டத்திலும் அங்கீகாரம் கொடுத்து எங்களை மேலும் ஊக்குவித்தார். இத்திட்டத்தில் இணைய எங்களது சங்கத்தை சார்ந்தவர்களுக்கு நாங்கள் எடுத்து கூறி அவர்களை இந்த திட்டத்தை பயன்பெற்று கொள்ள அறிவுறுத்தியுள்ளோம். மேலும் இந்த திட்டத்தின் வாயிலாக தாய்கோ வங்கியில் தொழிலை முன்னேற்றுவதற்கு கடன் தொகையாக 3 லட்சம் வரை வழங்குகிறார்கள். கடன் தொகையாக வாங்கியவர்கள் சரியான முறையில் கடனை கட்டி முடிக்கும் போது அவர்களுக்கு 50,000 ரூபாய் மானியம் வழங்குவது சிறந்த திட்டமாக நாங்கள் கருதுகிறோம் என்றார். இத்தனை திட்டங்களையும் அளித்து எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். இதில் கோயமுத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவர் S.R. Raghunathan Subbaiah, செயலாளர் தண்டபாணி என பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரகுநாதன் சுப்பையா, தலைவர், கோயம்புத்தூர் கைவினை தங்கநகை தயாரிப்பாளர் சங்கம், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். கடந்த சில தினங்களுக்கு முன் தமிழ்நாடு அரசு ஒரு திட்டத்தை அறிவித்திருந்தது. அதன் பெயர் கலைஞர் கைவினை திட்டம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கைவினைஞர்களும் பயன்பெறக்கூடிய அந்த வகையில் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். எனவே அவருக்கு மனதார நன்றியை சொல்லிக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேகமா நம்ம தமிழ்நாடு அரசின் தலைமையில ஒரு நல்ல தொழில் வளர்ச்சி நமக்கு கிடைக்குது, கண்கூட பார்க்கிறோம். ஏன்னா இந்த திட்டத்துல, கலைஞர் கைவினை திட்டத்துல 25 வகையான கைவினைஞர்கள் தொழிலாளர்களுக்கு பயன்பெறக்கூடிய அளவுல இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து அவங்களுக்கு அந்த தொழிலோட திறமை அடிப்படை வச்சு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாலேஜ் வச்சு இந்த ஸ்கீம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் ஒரு ஆளுக்கு வந்து, ஒரு தொழிலாளருக்கு வந்து, கைவினைஞருக்கு வந்து 3 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க. இதுல இன்னொரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் என்னன்னாக்கா, ஒவ்வொருத்தரும் வாங்கக்கூடிய அந்த 3 லட்சம் ரூபாய் லோன்ல 50,000 ரூபாய் வந்து மானியமா கொடுக்குறாங்க. ஸோ நீங்க கரெக்டா கட்டிட்டு வரும்போது கைவினைஞர்கள் எந்த தொழிலை சேர்ந்தவர்களா இருந்தாலும், இப்போ எங்க சங்கத்து மூலியமா பாத்தீங்கன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. கடந்த இந்த 10 நாட்களா அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர் லாகின் பண்ண உடனே தமிழ்நாடு அரசு வந்து உடனே அந்த டிபார்ட்மெண்ட் MSME துறையில இருந்து எங்களுடைய மெம்பர் உறுப்பினர்களுக்கு, கைவினை தொழிலாளர்களுக்கு வந்து லெட்டர் கொடுத்து அவங்க கால் ஃபார் பண்ணி இன்னைக்கு இன்டர்வியூ முடிச்சிருக்கிறாங்க. மேற்கொண்டு தாய்கோ பேங்க்லையும் வழி நடத்தி அந்த பேங்க் மூலியமா தமிழ்நாடு இந்த ஸ்கீமுக்கு வந்து தமிழ்நாடு அரசு லோன் வழங்குது. எனவே அனைத்து கைவினை தொழிலாளர்களும் இந்த தமிழக அரசின் இந்த தங்கமான திட்டத்தை பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது இப்போ இவங்க வந்து இன்னைக்கு லாகின் பண்ணியிருக்காங்க. பயனாளிகள் அவங்க கருத்து கேட்டோம்.
என் பேர் முரளி, காந்தி பார்க்கில் இருக்கிறேன். நான் கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலிமா லோன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் எங்கள் சங்கத்து மூலிமா சொன்னாங்க, இந்த மாதிரி லோன் கொடுக்க 3 லட்சம் லோன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சங்கத்து மூலியமா சொன்னதுனால போய் லோனுக்கு அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ண உடனே ஒரு 3 நாளே கோவை மாவட்ட தொழில் மையத்துலேருந்து உடனே ஃபோன் பண்ணாங்க. அங்கே இன்டர்வியூ கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே போய் இந்த இன்டர்வியூ போயிருந்தேன். இன்டர்வியூ போனோன்னா இன்னைக்கு போயிருந்தேன். இன்னைக்கு போயிட்டு இன்டர்வியூ பண்ண ஓகே சொல்லிட்டாங்க. உடனே அவங்க மூலியமா ரெஃபர் பண்ணி தாய்கோ பேங்க் மூலியமா எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. அங்கே போனோன்னா அங்கே போய் லெட்டர் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு பேங்க் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ண சொன்னாங்க. அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ணிட்டு இனிமேல் இனி வந்து ஒரு வாரத்தில் 2 வாரத்தில் கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. கூப்பிட்டோன்னே போய் பார்க்கணும். லோன் கிடைக்கிறதுக்கு ரொம்ப தமிழ்நாடு சார்பாக நன்றி சொல்லியிருக்கிறேன்.
எனவே தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதுக்காகனா இப்பேற்பட்ட ஒரு திட்டத்தை வேற மாநிலத்துக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமா நம்ம தமிழக அரசு தமிழக முதல்வரும் வழங்கியிருக்கிறாங்க. ஒவ்வொரு கைவினை தொழிலாளர்களுக்கும் 25 வகையான தொழில் செய்யக்கூடிய கைவினை தொழிலாளர்களுக்கு இப்ப நாங்க பாத்தீங்கன்னா நாங்க வந்து பொற்கொள்ளர்கள், தங்க நகை தயாரிப்பாளர்கள் நாங்க. ஸோ எங்க கோயம்புத்தூர் கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர் சங்கத்தின் சார்பாக எங்க உறுப்பினர்கள் தமிழக அரசு கொடுத்த இந்த திட்டத்தின் அடிப்படையில் லாகின் பண்ணோன்னே, அதாவது ஆன்லைன்ல பண்ண உடனே ஒரு 4-5 டேஸ்ல MSME டிபார்ட்மெண்ட்ல கோயம்புத்தூர் மாவட்ட தொழில் மையத்துல கூப்பிட்டு ரொம்ப ரெஸ்பான்சிபிள் எடுத்து வந்தவங்களுக்கு என்ன விஷயம் சொல்லி கொடுக்கணும், எப்படி அது பேப்பர் கொடுக்கணும் எல்லாமே அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி நல்லா பக்காவா ஒரு ட்ரைனிங் கொடுத்து இன்னைக்கு தொழிலாளர்களை வழிநடத்திட்டு இருக்கிறாங்க. எனவே துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் MSME department அதிகாரிகளுக்கும் MSME அமைச்சர் மற்றும் கோவை பொறுப்பு அமைச்சர் அவர்கள் மற்றும் தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.